பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே. நெஞ்சுக்குள்ள நீ வரியானா இல்லை, நெஞ்சுக்குள்ள சளி வராமல் இருந்தால் போதும். இப்போ அதுக்குத்தான் கொஞ்சம் சுக்கு எடுத்துப்போம், கொஞ்சம் ஓமம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் சீரகம். இந்த சட்டியை வச்சு அப்படி கொஞ்சம் தனியாவை போட்டு, அதில் கொஞ்சம் ஓமத்தை போட்டு, கொஞ்சம் மிளகை போட்டு, சீரகத்தை போட்டு, ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, சூடு வர பதத்தில் எடுத்துடணும். அதாவது கை சூடு, கை பொறுக்கிற சூடு. இப்போ பாருங்க, இதில் இருக்கிற சூட்டுக்கு அது நல்லா சூடாயிருக்கும். சுடுது, அது போதும். அதில் ஒரு சுக்கு இதையும் தட்டி போட்டு, அது சுட வைக்க வேண்டாம், இதை அப்படியே போய் பொடி பண்ணிட்டு வந்து தண்ணியை கொதிக்க வச்சு இந்த பொடியை போட்டோன்னா பஞ்ச சி ஓம் கஷாயம் தயாராகிடும். உங்கள் வீட்டு மிக்சியில் போட்டாலும் சரி, ஆனால் அந்த சுக்கை போட்டுறாதீங்க, அதில் இருக்கிற அந்த சுத்தமில்ல பிளேடு அதெல்லாம் உடஞ்சிரும். இப்போ இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த சட்டியில் தண்ணியை ஊற்றிட்டு, இப்போ நமக்கு ஒரு டம்ளர் கஷாயம் போதும்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது கொஞ்சம் வத்தணும் இல்லை, அதுக்கு தான் இந்த இத்தனை பொருளையும் அந்த கல் உரலில் போட்டு மெது மெது மெதுவாக இடித்து பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பஞ்சசி ஓம் அதை போட்டு நல்லா கொதிக்கட்டும். நிமிஷமாக வற்றி போயிடும். கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டிங்கன்னா இம்பூட்டுண்டு ஆகிடும். இதா இது போதும். இப்போ பார்த்தீங்களா, அந்த வண்டெல்லாம் அடியில் இருக்கும், அந்த மேலே சுக்கு தண்ணி சுக்குத்தோல் தான் இருக்கும், அதை எடுத்துடலாம். இதை பார்த்தீங்களா, அப்படியே இருத்து ஊற்றிட்டு ஆம்பிட்டுத்தேன். இப்போ இதில் இந்த மேலாம்ப இருக்கிறதுல மட்டும் வடிகட்டிட்டு இம்பிட்டு பனங்கள் கண்டை போட்டு, இல்லாட்டி கருப்பட்டியை போட்டு, சரி இல்லாட்டி சீனியையோ அல்லது கல்கண்டு போடலாம். சுமிதா சீவோம் கஷாயம் ரெடி. ஆனால் அப்படியே காட்டமாக குடிக்க முடியலன்னா இதோ இப்படி பனங்கல்கண்டை வச்சு இதை போட்டு நல்லா கலந்துட்டு, முக்கால்வாசி இந்த மாதிரி கஷாயம்லாம் கொஞ்சம் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா நல்லது. இப்போ இந்த கஷாயம் தயார். ஜுரமாகவும் இருந்து இருமலும் இருந்துச்சுன்னா இந்த 5 எழுத்து கஷாயத்தை விட சிறந்த மருந்து வேற ஒன்றும் இல்லை. பாட்டு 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 pattu vaithiyam சொல்ல போகிறேன், கேட்டு கேட்டு நீங்கள் நல்லா இருக்க வேணும். பாட்டை கேளு, என் பாட்டை கேளு.